Hi friends, welcome to Jo and Ammu. நான் தான் உங்கள் விஜிதா. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எப்படி salad செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது கேபேஜ், டொமேட்டோ, கேரட், அப்புறம் ஆனியன், சால்ட், பெப்பர், அதுக்கப்புறம் லெமன். இப்போ நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிற குட்டி குடத்தில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ கேபேஜை வாஷ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சுத்தமான கேபேஜ் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேபேஜை கட் பண்ணி முடிச்சாச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி குட்டி பாத்திரத்தில் நம்ம கேபேஜை போட்டுட்டோம். நைஸாக நல்லா கட் பண்ணிக்கோங்க பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம டொமேட்டோ கட் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நைஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பில் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கேரட் வெட்டிடலாம். நான் கேரட் பீல் பண்ணுறேன். நான் இப்போ கேரட்டை பீல் பண்ணிட்டேன். நான் இப்போ கட் பண்ண போகிறேன்.
இப்போ கேரட்டை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பவுலில் போட்டுடலாம். இப்போ ஆனியனை வந்துட்டு நம்ம இப்போ கட் பண்ணலாம். எனக்கு இப்போ 3 ஆனியன்ஸ் வச்சுருக்கேன். நம்ம இப்போ வாஷ் பண்ணிடலாம். இப்போ ஆனியன்ஸை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ ஆனியன்ஸை நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ ஆனியன்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ ஒரு பவுலில் போட்டுடலாம். ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு salad செட் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு டொமேட்டோ போட்டுக்கலாம். அடுத்து ஆனியன் போட்டுக்கலாம். அடுத்து கேரட், அடுத்து லெட்டர்ஸ், அவ்வளோதான். நம்ம சால்ட் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட், பெப்பர், இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான், நம்ம salad இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை கொத்தமல்லி தழை வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஒரு snacks. No oil, no boil cooking, நெருப்பில்லா சமையல் இது. Bye friends, happy new year to all. உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் பேரண்ட்ஸோட கைட்ஸில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருக்க முடியும். நானும் வந்துட்டு என்னோடய பேரண்ட்ஸோட கைட்ஸன்ஸில் பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.